நெல்லை மேலத்திடியூர் கிராமத்தில் கனமழை காரணமாக கால்வாய் உடைப்பு ஏற்பட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டு இருநூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிரிழந்ததாக விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் வெங்கட்ரமணன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம்.
நெல்லையை பொறுத்த வரைக்கும் அதீத கனமழை பெய்த பொழுது தாமிரபரணி ஆற்றில் திறந்த அதிகமான வெள்ள நீர் காரணமாக இங்க இருக்கக்கூடிய வெள்ளாங்குளம் அருகே இருக்கக்கூடிய அந்த ஷட்டரை இரவு நேரத்துல எந்த விதமான முன் அறிவிப்பும் இன்றி திறந்ததுனாலதான் இந்த கால்வாயில உடைப்பு ஏற்பட்டு இங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விளைநிலங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். கால்நடைகள் குறிப்பாக பத்துக்கும் மேற்பட்ட ஆடு மாடுகள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகள் உயிரிழந்திருப்பதாக இந்த பகுதி விவசாயிகள் வேதனையை தெரிவிக்கின்றனர். தற்பொழுது இந்த பகுதி விவசாயிகள் நம்முடைய இருக்கிறார்கள், அவர்களிடம் நாம் கேட்கலாம். சார், இப்ப வணக்கம். தாமிரபரணி ஆற்றில் அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்துல அந்த ஷட்டர் திறந்ததுதான் இரவு நேரத்துல
இந்த வெள்ளப்பெருக்கு வந்து சார், அதாவது இந்த வெள்ளப்பெருக்கு வந்து தன்னால ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கா நாங்க வந்து கருதல சார். இது அரசினுடைய அலட்சிய போக்கால நடைபெற்ற வெள்ளப்பெருக்கா தான் இது நாங்க பார்க்கோம். இவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையே கொடுக்கல சார். வெள்ளம் அதிகமாக அதிகமாக இந்த அந்த கால்வாய் வழியா வெள்ளாங்குழியில இருந்து இங்க தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க சார். எங்க ஆத்துல வந்து பச்சை ஆத்தை மட்டும் தாங்கக்கூடிய சக்தி தான் சார் இந்த ஆத்துக்கு இருக்கு. தாமிரபரணியும் சேர்ந்து இணையும் போது எங்களுக்கு தண்ணி வந்து திக்கு முக்காட செஞ்சுட்டு சார். நாங்க எங்கேயுமே போக முடியல. சுத்தி எங்க ஊரை சுத்தி வெள்ளம். கிட்டத்தட்ட ரெண்டு இருநூறு ஆடு அடிச்சிட்டு போயிருக்கு சார் வெள்ளத்துல. மாட்டு டாக்டர் வந்து ஆட்டை போட்டா எடுங்கன்னு சொல்றாங்க சார். நாங்க ஆட்டை எங்க போய் சார் பார்க்க? ஆடே காணுமே சார், போட்டா கேட்காங்க சார்.
திடீர் கிராமத்துக்கு வந்து அண்டர் கவுண்டர் சற்று கழிவு நீருக்கு வச்சிருக்காங்க. அது வந்து போகவே மாட்டேக்கு. அது லேசாக ஒரு ஆள் போகிற மாதிரி வச்சுட்டாங்க. அண்டர் கவுண்டர் சற்றும் தேவை எங்களுக்கு. மெயின் அபாய சற்று இன்னும் கண்டிப்பாக தேவை.
பட்ஜெட் ஒரு பத்து லட்ச ரூபா தேவை.
ஊர் சார்பாக ஊர் அதிகாரி வந்து திறக்கிற மாதிரி மெயின் அபாய சற்று தேவை.
ஊருக்காரங்க வந்து திறக்கணும்.
நைட்டுக்கு வந்து பிள்ளைங்கள்லாம் எங்கே கூட்டு ஓட முடியாது.
அவங்க ஆஃபீஸ்லாம் திறக்கக்கூடாது.
நாங்கள் ஊர் வெளியே வரதுக்கு முன்னாடி ஊரில் நீச்சலில் வந்திருக்கோம். ஆட்கள் போகிறான் டீப்பு மூலமாக தான் வெளியே வந்த மாதிரி வந்திருக்காங்க. அஞ்சாறு வீடுகளை இடிஞ்சு வேற எங்கள் ஊரில் போச்சு.
எந்த விதமான முன் அறிவிப்பும் இன்றி இந்த ஷட்டரை திறந்ததுனாலதான் இந்த கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விளை நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகள் உயிரிழந்திருப்பதாகவும் விவசாய மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்த வரைக்கும் வீடுக்குள்ள குடிநீர் வந்து உள்ள புகு மழை நீரானது உள்ளே புகுந்திருக்கிறது. ஒரு சில வீடுகள் மட்டும்தான் இடிந்து விழுந்திருக்கிறது. ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வீடுகள் வந்து பல்வேறு பகுதிகளில் வீடுகள் வந்து இடிந்து விழுந்திருக்கிறது.
ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாலும் பத்தாது.
கால்நடைகள் வந்து அதிகமாக உயிரிழப்பை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக வீடுகள் இடிந்து மக்கள் நிர்கதியாக தற்பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கின்றார்கள். இவர்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரணத் தொகையை உடனடியாகவும் அதே போல கால்நடைகள் இழந்திருக்கிறது, விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, வீடுகளை இழந்து மக்கள் நிற்கிறார்கள். அனைத்தையும் கணக்கில் கொண்டு சென்னையில் வழங்குவதை தவிர தென் மாவட்டங்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணத் தொகை அப்படிங்கிறது வேற. இவர்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணத் தொகையை விரைவாகவும் அதே போல அந்த தொகை முழுமையாக இவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் தாமுவுடன் செய்தியாளர் வெங்கட்ரமணன்.